அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிப்ரவரி மாதத்தின் 2ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளை கூடுதல் விசேஷம் சேர்க்கும் விதமாக தை மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதியானது இன்று மதியம் 12:09 அப்படிங்கும்போது தொடங்குதுங்க. இந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வாராகி அம்மன் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. அதிலும் இந்த வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கிறத ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஆனால் இந்த முறை நமக்கு தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கிறதுனால இந்த பஞ்சமியுடைய பெயர் பார்த்திங்கன்னா வசந்த பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். வட மாநிலங்களில் தங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடன்கள், நோய்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் தீர்வதற்காக மஞ்சள் விழாவா இந்த வசந்த பஞ்சமி விழாவை வந்துட்டு விமரிசையாக வந்து கொண்டாடுவாங்க. வருஷத்தில் ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான நாள்னு இந்த நாளை வந்துட்டு சொல்லலாம். இந்த திதியானது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மதியம் 12:09 தொடங்கி நாளை காலை 10:12 வரைக்கும் இருக்குது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா வாராகி அம்மன் படத்துக்கு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. சிலை வச்சுருந்தா அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. நிவேதனம்னு பார்க்கும்போது கிழங்கு வகைகள் வச்சுக்கோங்க. மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை அதிக அளவில் வந்துட்டு இன்றைய வழிபாட்டிற்கு வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. ஏற்கனவே நம்முடைய சேனலில் இந்த நாளில் வாராகி அம்மனுக்கு ஏற்ற வேண்டிய தீபம் குறித்தும் வழிபாடு செய்யக்கூடிய முறை குறித்தும் தனி ஒரு பதிவு வந்து கொடுத்துருக்குறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் பாருங்கள். ஏன்னா அந்த பதிவில் உள்ள மாதிரி நீங்கள் செய்யும்போது பரம ஏழையாக இருந்தாலும் அவங்க பணக்காரர் ஆகக்கூடிய யோகம் வந்து கிடைக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகவும் இருக்கிறதுனால இன்றைக்கி குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்துட்டு சேர்த்து குளிங்க என்பது குறித்தும், இன்றைக்கி நீங்கள் மாலை வீட்டில் விளக்கேற்ற மாதிரி இருந்தால் அது எந்த மாதிரி விளக்காக இருந்தாலும் சரி அதில் ஒரே ஒரு பொருள் சேர்த்து ஏற்றுங்க என்பது குறித்தும் தனி ஒரு பதிவு வந்து கொடுத்துருந்தேன். இப்போ நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இருந்தாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இல்லைன்னா உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் மகாலட்சுமி தாயார் இவங்களை நீங்கள் மனசில் வேண்டிக்கிட்டு கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. நல்ல பலன் வந்து கிடைக்கும். நான் எப்பவும் சொல்கிறது தான், சாதாரணமாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் கூட சில விசேஷமான நாட்களில் செய்யும்போது நமக்கே தெரியாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய ஒரு அற்புதத்தை வந்து கொண்டு வந்துடும். யார் கண்டாங்க உங்கள் வாழ்க்கையினுடைய கஷ்டத்தை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பாக இந்த பரிகாரம் கூட இருக்கலாம் இல்லையா? அதனால் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. வீடியோவை லேட்டாக பார்க்குறவங்க இன்று மாலைக்குள்ளே அந்த மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணிட்டு கூட நீங்கள் குளிக்கிறது நல்லது. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்று நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் வழிபாடு செஞ்சுக்கோங்க. இந்த நேரத்தை தவறி விட்டவங்க நாளை காலை பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை 4 மணியிலிருந்து காலை 10 மணிக்கு இடையே உள்ள நேரத்தையும் நீங்கள் பயன்படுத்தி வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். எங்களுக்கு வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பழக்கமெல்லாம் இல்லைங்க, அவங்கள நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, இந்த மாதிரி ஒரு தெய்வம் வந்து கேள்விப்பட்டதில்லை, மேலும் கேள்விப்பட்டிருந்தாலும் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும் பழக்கமெல்லாம் இல்லாததுனால புதுசாக வழிபாடு செய்யவும் பயமாக இருக்குது. ஆனால் எங்களுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி பண கஷ்டமெல்லாம் தீரணும், இந்த வசந்த பஞ்சமினால் பயன்படுத்திக்கணும், செல்வ வளம் அதிகரிக்கணும், இந்த பரிகாரத்தை மட்டும் நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. சரி, இது எப்படி செய்யணும், யாரெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். நான் முன்பே சொன்ன மாதிரி இது முழுக்க முழுக்க பணவரவு ஐஸ்வர்யம் பெருகுவதற்கான பரிகாரம் தான். ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பண கஷ்டம் அப்படின்னு இருந்துகிட்டே தான் இருக்குது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் அதை தாண்டி ஏதாவது ஒரு செலவு வர்றதுனால கையில் பணம் அப்படிங்கிறது நிற்கவே மாட்டேங்குது, கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இப்பேற்பட்ட இந்த பண கஷ்டத்தை நீக்கி நம்மளுடைய வீட்டிலேயே நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்குண்டான ஒரு பரிகாரம் தான் இது. இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் கணவர் தான் வந்து தொழில் செய்கிறாரு, வேலைக்கு போகிறாரு, ஆனால் அவர் இது போல் பரிகாரமெல்லாம் செய்ய மாட்டார், எங்கள் வீட்டில் வருமானம் பெருகணுங்கிறதுக்காக நான் இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. பொதுவாக உங்கள் வீட்டுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். சரி, இதை எந்த நேரத்தில் செய்யணும், இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க, அதாவது இன்றைக்கி பீரியட்ஸ் எல்லாம் இல்லை, வீட்டில் அசைவம் செய்யலை சாப்பிடல அப்படிங்கிறவங்க வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாராகி அம்மனையோ அல்லது உங்களுக்கு விருப்பமான தெய்வத்தையோ மகாலட்சுமி தாயாரையோ வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். ஒருவேளை நீங்கள் வந்துட்டு பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்க அப்படிங்கும்போது ஹாலில் உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த வசந்த பஞ்சமிங்கிறது மதியம் 12:09 தானே தொடங்குது. அதனால் நீங்கள் அதுக்கு மேலே வந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அடுத்ததாக இந்த நாளில் நமக்கு ராகு காலம் யமகண்டம் எந்த டைமில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு காலம்ங்கிறது மாலை 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் வரும். அந்த நேரத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் 12 மணியிலிருந்து 1:30 இடையே உள்ள நேரத்தில் வரும். அதையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. வாராகியம்மன் வழிபாடு செய்கிறவங்க மாலை 6 மணிக்கு மேலே பூஜை அறையில் தீபமெல்லாம் ஏற்றி வச்சு அம்மனுக்கு உண்டான வழிபாட்டு ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்ச பிறகு அங்கேயே உட்காந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க.
சரி, தேவையான தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நெல்லிக்காய் வந்து தேவைப்படுது. நெல்லிக்காயிலேயே அந்த சின்னதாக இருக்கும் இல்லையா, அரை நெல்லிக்காய், அதுவும் இருக்குது, பெரிய நெல்லிக்காயும் இருக்குது. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா பெரிய நெல்லிக்காய் தான். மலை நெல்லிக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வந்து தேவைப்படுது. இந்த நெல்லிக்காய் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான 108 பொருட்களில் ஒரு கனியாக வந்து பார்க்கப்படுது. மேலும் குபேரருக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான ஒரு கனியாகவும் இது கருதப்படுது. ஊறுகாய்கள்லேயே இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் அப்படிங்கிறது குபேரருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எளிதாகவே பணம் வசியம் செய்யக்கூடிய ஒரு பொருளாக இந்த நெல்லிக்காய் வந்து பார்க்கப்படுது. இது ஒரு நெல்லிக்காய் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த நெல்லிக்காயை நம்ம பணவரவுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக 100% ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது நமக்கு இதில் எழுதுவதற்கு ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கரோ அல்லது க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கரோ வந்து தேவைப்படுது. இந்த ரெண்டு கலரை தவிர வேறு எந்த கலரையும் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ அல்லது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ உட்காந்துட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த சிம்பல் குறித்து தெரியும். புதுசாக பார்க்குறவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த சிம்பல் எங்கே இருக்கோ அங்கே நிச்சயமாக வந்துட்டு மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும்னே சொல்லலாம். இந்த சிம்பலை நெல்லிக்காயினுடைய ஒரு பக்கத்தில் நீங்கள் வரைஞ்சிக்கிறீங்க. பின்புறம் திருப்பியோ இல்லை ஏதாவது ஒரு சைட்லேயோ இப்போ நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான 3 மணி அட்ராக்ஷன் ஏஞ்சல் நம்பரையும் நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த நம்பரில் ஸ்க்ரீனில் தெரியும் பாருங்கள். 520 741 808, 520 741 808. இந்த 3 நம்பருமே தனித்தனியாக நம்ம பயன்படுத்தினாலே அதிகப்படியான பணவரவு நமக்கு கிடச்சிரும். இங்கே நம்ம மூணையும் ஒன்றா சேர்த்து அதுவும் நெல்லிக்காயில் வந்துட்டு பயன்படுத்தியிருக்கோம். அப்போ நிச்சயமாக உங்களுக்கு இந்த பரிகாரத்தின் மூலமாக பணவரவு அப்படிங்கிறத அதிகரிக்கும். இப்படி ரெடி பண்ணி வச்ச இந்த நெல்லிக்காயை உங்களுடைய இடது கையில் வந்து வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு ஐ ஆம் யா மணி மேக்னெட், நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மணி அஃபர்மேஷன் வந்து நீங்கள் சொல்லுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது மணி அஃபர்மேஷன் தெரிஞ்சாலும் அதையும் வந்துட்டு நீங்கள் இந்த சமயத்தில் சொல்லலாம். அப்படியே கண்களை மூடி உங்கள் வீட்டில் நிறைய பணம் இருக்கிற மாதிரி, பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரி கற்பனையும் பண்ணலாம். அதன் பிறகு நீங்கள் இந்த நெல்லிக்காயை எடுத்துகிட்டு போயிட்டு பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இப்போ பீரோவில் பணம் சேர்த்தும் பழக்கம் இல்லாதவங்க வேறு எங்கே பணம் சேர்த்துவீங்களோ அங்கே வந்துட்டு நீங்கள் இதைய வச்சுருங்க. ஒரு 5 நாட்கள் வந்து இது அப்படியே வந்து இருக்கட்டும். இது இருக்கக்கூடிய இந்த 5 நாட்களுமே உங்களுக்கு அபரிமிதமான பணவரவு வந்து ஏற்படும். யார் கண்டாங்க இந்த 5 நாளில் 5 லட்சம் சேர்வதற்குண்டான பாக்கியமும் கூட உங்களுக்கு கிடைக்கும். 5 நாளுங்கும் போது உங்களுக்கு வியாழக்கிழமை நாள் வரைக்கும் இதை வச்சிருக்கிற மாதிரி வரும். வெள்ளிக்கிழமை காலையில் இந்த நெல்லிக்காயை வந்துட்டு நீங்கள் ஓடுகின்ற நீர்நிலைகளில் விடுறதோ இல்லை மரம் செடி கொடிக்கு அடியில் போடுறதோ பண்ணிக்கோங்க. அற்புதமான பணவரவு ஈர்த்து கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை எல்லாருமே இந்த நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.